அனைவருக்கும் வணக்கம். கோவை அவிநாசி சாலை மேம்பாலத்திற்கு ஜிடி நாயுடு என்கிற ஒரு நபரின் பெயரை வைத்து அந்த பாலத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார். அந்த பாலம் நல்லா பெரிய பாலம், ரொம்ப நீளமா இருக்கக்கூடிய பாலம். அந்த பாலத்துக்கு ஜிடி நாயுடுவோட பெயரை வச்சிருக்காங்க. ஜிடி நாயுடுனா என்னன்னா கோபாலசாமி துரைசாமி, இதை சுருக்கி தான் ஜிடின்னு வச்சிருக்காங்க. பின்னாடி இருக்கிற நாயுடு நீங்க படிச்சு வாங்கின பட்டமா அப்படின்னு கேட்டா அது சாதி பெயர். இந்த சாதி பெயரை வைத்ததற்கு தமிழ் மக்கள் பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதிர்ப்பு தெரிவிச்ச உடனே ஒரு கும்பல் சொல்லிட்டாங்க, நம்ம ஐயா சுபவீர பாண்டியன்லாம் சொல்லிட்டாரு, நாயுடுங்கிறது சாதி பேரே கிடையாது. இப்ப புலித்தேவன் இருக்கு, நம்ம ஐயா பூலித்தேவன் அப்படின்னு இருக்கு, அது அவருடைய பேருங்க. பின்னாடி இருக்கிற தேவனை நீங்க சாதின்னு சொல்லுவீங்களா? அப்படி சொல்ல முடியாது. அவங்க வாழ்நாள் முழுக்க அந்த பெயரை வச்சுதான் பயணிச்சிருக்கிறாங்க. அதை நீக்கிட்டுலாம் ஒரு பேர் வைக்க முடியாது. ஜிடி நாயுடு தான் அவருடைய பேரு அப்படின்னு சொல்றாங்க. புலித்தேவன் அப்படிங்கிற அந்த தேவன்ங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, அது சாதி பேரே கிடையாது. இப்ப இயேசுநாதர் இருக்காரு, அவரு வந்து தேவ தூதர்களை இந்த மண்ணுக்கு அனுப்புவாரு நற்செய்தி சொல்வதற்குன்னு ஒரு விஷயம் இருக்கு. தேவ தூதர்கள்னு சொல்லுவாங்க நற்செய்தி சொல்றவங்கள. அப்ப அந்த தேவ தூதர்கள்லாம் என்ன தேவமார்களா? கேள்வி வருதா இல்லையா? அப்ப தேவனுங்கிறது சாதி பெயர் கிடையாது. ஆனால் நாயுடுங்கிறது தூய சாதி சொல், அது ஒரு சாதியின் பெயர். இப்ப காமாட்சி நாயுடு இருக்காரு, ஏன் நாயுடுன்னு வச்சிருக்கீங்க அப்படின்னா தமிழ்நாடு நாயுடு பேரவையினுடைய தலைவர் நானு, நான் அப்படிதான் வச்சுக்குவேங்கிறாரு. அவரு தன்னை ஒரு நாயுடு, அவர் சாதி பேரை நான் பின்னாடி வச்சுக்கிட்டேன்னு சொல்றாரு. நாயுடுங்கிறது ஒரு சாதி பேரு. இந்த மக்களை இன்னும் எத்தனை நாள் நீங்க உருட்டி உருட்டி ஏமாத்தலாம்னு நினைக்கிறீங்க? இவ்வளவு சோசியல் மீடியா எல்லாமே இன்னைக்கு தட்டினா வருது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல எல்லாம் தெரிஞ்ச எங்க கிட்டயே இந்த அடி அடிக்கிறீங்கன்னா, அந்த காலத்துல பெரியார் காலத்துல ஒண்ணும் தெரியாத மக்களை என்னென்ன பண்ணிருப்பீங்க நீங்க. இந்த ஜிடி நாயுடு யாருன்னு பார்த்தோம்னா, என்ன சாதனை பண்ணிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, பெரியார் கூடவே பயணிச்சிருக்கிறாருங்க. அவரு கூட பயணிக்கிறது அவ்வளவு கடினம் போல, பயணிச்சதுனால அதான் சாதனை. இன்னொன்னு வந்து பெரியாருக்கும் மணியம்மைக்கும் இவர் தான் கல்யாணம் பண்ணி வச்சதாக சொல்லப்படுது. அந்த பொருந்தா திருமணத்தை பண்ணி வச்சு திமுகங்கிற குழந்தை இன்னைக்கு பிறந்ததுக்கு காரணம் ஜிடி நாயுடு அப்படின்னு சொல்லப்படுது. பொருந்தா திருமணம்னு அண்ணா வெளியில வராரு, அப்புறம் தானே திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கிறாரு. அதனால ஜிடி நாயுடு மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு திமுக இல்லை அப்படிங்கிறதுனால ஜிடி நாயுடுவோட பெயர் அதுக்கு அந்த பாலத்துக்கு வச்சிருக்காங்களாங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. இவங்களுடைய சாதி ஒழிப்பு இந்த பகுத்தறிவுலாம் எப்படின்னா, ஒரு காமெடி வரும், சந்தானம் நடிச்ச காமெடி, ராக்கெட் எவ்வளவு வேகமாக போகும், ஒவ்வொரு ராக்கெட்டும் ஒவ்வொரு வேகமா போகும், அதுக்கு நம்ம அளந்து அது எவ்வளவு ஸ்பீட்ல போகுது, எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல போகுதுன்னு சொல்றதுதான் அது சரியான பதிலா இருக்கும். ஆனா சந்தானம் என்ன சொல்லுவாருன்னா, அது சர்ருன்னு போயிடுங்க அப்படின்னு சொல்லுவாரு. இதுதான் வந்து இவங்களுடைய பகுத்தறிவு. நம்ம ஆளுங்க ஏதாவது பேசிட்டா அது சாதி வெறி, இவங்க பேசுனா அது சாதியே கிடையாது. நாயுடுங்கிறதுலாம் சாதியே கிடையாதுங்க. தமிழ்நாட்டுல பெரியாருடைய வரலாறை படமா எடுத்து, போலி வரலாறு தான் வெளியிடும் போது பெரியாருங்கிற பெயரை வச்சு வெளியிடுறாங்க. ஆனா மற்ற மாநிலங்களை வெளியிடும் போது ஈவேரா ராமசாமி நாயக்கர்னு வெளியிடுறாங்க. இதுதான் இவங்களோட பகுத்தறிவு.
இப்ப பெரியார் கூட பயணிச்சதுனாலே ஜிடி நாயுடுக்கு இவ்வளவு பெருமை, அந்த பாலத்துக்கு பெயர்லாம் ஜிடி நாயுடுவோட பெயரை வைக்கிறாங்கன்னா நீங்க பெரியாரோட பெயரே வச்சிருக்கலாமே, ஏன் வைக்கல அப்படின்னா பெரியாரோட பிம்பத்தை அடிச்சு ஒட்டச்சு நொறுக்கி வச்சிருக்கோம், வச்ச பெரிய அளவுக்கு எதிர்ப்பு ஆகும்னு நினைச்சுதான் வைக்கல. ஜிடி நாயுடோட பெயரை வச்சா யாரும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு தான் வச்சாங்க. அதுவும் இன்னைக்கு பெரிய அளவுக்கு எதிர்ப்பாயிடுச்சு. ரெண்டு எதிர்ப்பு மக்களே. ஒண்ணு, சாதி பெயரை ஏன் வச்சீங்க, அது வந்து பொதுவா எல்லாராலும் வைக்கக்கூடிய கருத்து. நம்மளுடைய கருத்து, நாம் தமிழர் கட்சியோட கருத்து என்னன்னா, முதல்ல ஜிடி நாயுடோட பெயரை வைக்கிறதுக்கு ஜிடி நாயுடு என்ன சாதிச்சாரு, அவருக்கும் இந்த மண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? கோயம்புத்தூர்ல பெரும்பான்மையாக வாழக்கூடிய கவுண்டர் சமூகம், அவங்க தலைவர் தீரன் சின்னமலை அவர்களோட பெயரை வச்சிருங்களேன் அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து. இதுல பெரியார் பெரியார்னு சொல்றாங்கல்ல, இந்த பெரியார் வந்து இது கோயம்புத்தூர்ல நடக்கிற ஒரு விஷயங்கிறதுனால இதை நான் எடுத்து சொல்றேன். பெரியார் வந்து தன்னுடைய சொந்த சாதிக்காரனுக்கு சீட்டு கேட்டு கோயம்புத்தூர்ல பேசுறாரு. காங்கிரஸ் கட்சி வேற யாருக்கும் சீட்டு கொடுத்துட்டாங்க போல. எப்படி எங்க சாதிக்காரனுக்கு நீ சீட்டு கொடுக்கல, ஆந்திர நாயக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் பேசுறாரு. அதை ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்தை ஐயா மணியரசன் அவர்கள் ஆதாரத்தோட பேசி காணொலி வெளியிட்டிருக்காரு. அவர் மேடையில பேசியிருக்காரு, அது காணொலியா இருக்கு. அந்த காணொலியோட லிங்க்கும் என்ன தரேன். என்ன சொல்றாரு அப்படின்னா பெரியாரு, எங்க பாருங்க, கோயம்புத்தூர் ஜில்லாவில் கொங்கு வேளாளர்களுக்கு அடுத்த சமூகம் ஜனப்பெருக்கத்திலும் விவசாயத்திலும் இரண்டாவதாக விளங்கக்கூடியவர்கள் ஆந்திர நாயக்கமார்கள். இவர்கள் செல்வத்திலும் வியாபாரத்திலும் வேளாளர்களை விட சிறிதும் குறைந்தவர்கள் அல்ல என்றும் சொல்லலாம். பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, திருப்பூர், அவினாசி ஆகிய தாலுகாக்களில் இவர்கள் குறிப்பிடத்தக்க ஜனன சமூகம் உள்ளவர்கள். இவ்வளவோடும் மாற்றமில்லாமல் காங்கிரஸ் கூப்பாட்டிலும் கதர் வேஷ்டி கட்டுவதிலும் ஜெயிலுக்கு போவதிலும் அடிப்பட்டதிலும் பிளப்பு இறப்பு இது முதலியவற்றை லட்சியம் செய்யாமல் காங்கிரஸ் என்று அலைந்ததிலும் இவர்கள் மற்ற எந்த சமூகத்தரையும் விட குறைந்தவர்கள் அல்ல, வேறு பல சமூகங்களை விட மேம்பட்டவர்கள் என்று சொல்லலாம். வேறு பல சமூகங்களை விட இந்த ஆந்திர நாயக்கமார்கள் மேம்பட்டவர்களாம். அப்ப மற்றவனா கீழ் ஜாதி, அதுதானே அதுக்கு பொருள். ஒருத்தன் உயர்ந்தவன் இன்னொருத்தன் தாழ்ந்தவன் தானேங்க. இப்ப என்னுடைய பெருமையை நான் பேசினேன்னா இன்னொருத்தன் தாழ்ந்தவன் ஆயிடுறான்ல அப்படின்னு இவங்க தான் உருட்டுவாங்க. இதே பெரியார் தான் சொல்றாரு, வேறு பல சமூகங்களை விட மேம்பட்டவர்கள் என்று சொல்லலாம் ஆந்திர நாயக்கமார்களை. இவங்க எங்க சாதிக்காரனுக்கு ஏன் சீட்டு கொடுக்கலன்னு பெரியார் பேசுறாரு. காங்கிரஸ் கிட்ட கேட்கிறாரு. இது ஆதாரத்தோட எந்த புத்தகத்துல வந்திருக்குங்கிறத முதற்கொண்டு ஐயா மணியரசன் அவர்கள் பேசியிருக்கிறாரு. அதையும் நான் வேணா இணைக்கிறேன் இதுல. இப்படி தன்னுடைய சுயசாதி பெருமையை பேசிக்கிட்டு ஊரை ஃபுல்லா ஏமாத்திக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அயோக்கிய கும்பல் தான் இந்த ஈவேரா கும்பல். ஈவேராவை எவன் வேணா இன்னைக்கு இந்த 2025 தூக்கி பிடிக்கிறானோ அத்தனை பேரும் ஏமாற்று பேர் வழிங்க தான். ஜிடி நாயுடுவை தூக்குனாலும் சரி, எல்லா ஜிடி நாயுடு என்ன பண்ணாரு, பெரியார் கூட பயணிச்சாரு. பெரியாருக்கு இல்லாத மரியாதை அவர் கூட பயணிச்ச ஒரு ஆளுக்கு ஜிடி நாயுடுவோட பேரை வைக்கிறீங்கன்னா வேற யாருமே இல்லையா அந்த நாட்டுல பேர் வைக்கிறதுக்கு? தீரன் சின்னமலை யாருமே இல்லைங்க.
இவங்க வச்சா அது ஜாதி பேர் கிடையாது. நம்ம ஆளுங்க யாராவது ஏதாவது பேசிட்டா இப்ப இவங்களே பழனி பாபா ஐயாவை பத்தி மத வெறியருமானுங்க, முத்துராமலிங்க தேவரை பத்தி ஜாதி வெறியருமானுங்க. இவனுங்களுடைய நோக்கமே தமிழர்கள் அல்லாதவர்கள் இந்த நாட்டுல வசதியாக வாழ்வதற்கும் பதவியை அனுபவிக்கிறதுக்கும் ஒரு சித்தாந்த திராவிடம்னு ஒன்று வச்சுக்கிட்டு அதுக்கு வேறா பெரியாருங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை அடிச்சு உடைக்கிற ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கு இன்னைக்கு. தமிழ் மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி உறிஞ்சு குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப கூட ஒருத்தர் திராவிடம்னு பேசிக்கிட்டு கொள்கை தலைவர் பெரியார்னு பேசிட்டு வந்தான். 41 பேரை கொண்டு விட்டாங்க. 41ன்னு கணக்கு. விக்கிரவாண்டியில செத்தது, மதுரை மாநாட்டுல செத்ததெல்லாம் கணக்கு கிடையாது. இது மட்டும் தான் கணக்கு. 2 கர்ப்பிணி பெண்கள் 43 பேர், 2 சிசு உட்பட 43 பேர்த்த கொண்டுட்டான். கொண்டுபிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இப்ப மறுபடியும் இப்ப பாதிக்கப்பட்டவர்களை பார்க்க செல்லும் விஜய். விஜய் சொன்ன கண்டிஷன், டிஜிபி அலுவலகத்துக்கு பறந்த லெட்டர், வெக்கமே இல்லாம ஊடகங்கள்லாம் செய்தி போடுறாங்க. ஊடகத்தையே மதிக்கல. திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்து இறங்குவாராம், வெளியில ஆயுதம் ஏந்திய காவல்துறை நிக்கணுமா, யாருமே இருக்கக்கூடாதான். திருச்சியில இருந்து கரூர் 160 கிலோமீட்டர், அங்க இருந்து அப்படியே எந்த இடையூறும் இல்லாம விஜய் போகணுமா, போய் அங்க பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கும்போது சுத்தி 1 கிலோமீட்டர் சரௌண்டிங் எதுவுமே யாருமே இருக்கக்கூடாதான். இதெல்லாம் காவல்துறைக்கு விஜய் தரப்புல இருந்து சொல்லப்பட்டது. இதெல்லாம் விஜயோட அனுமதியோட சொல்லப்பட்டது. குறிப்பாக ஊடகங்கள் இருக்கக்கூடாதான். ஏன் ஊடகங்கள் என்ன சமூக விரோதிகளா, தேச துரோகிகளா? அவங்க இருந்தா என்ன? ஜனநாயகத்தின் 4வது தூண்கள். இன்னைக்கு உங்களோட ஊடகம் இல்லைன்னா விஜய்லாம் ஊடகம் இந்த அளவுக்கு வெளிச்சம் கொடுத்து விஜய்க்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் பின்னாடி இருக்கு, அதெல்லாம் நிறைய இருக்கு. அவங்களே இன்னைக்கு மதிக்கலையே விஜய், துளி கூட தொண்டர்களே மதிக்கல. இன்னொன்னு 148 செக்ஷன் BNSS இந்த கடிதத்துல குறிப்பிட்டிருந்ததை சொல்றேன்ப்பா. அது என்னன்னா, அவங்க கூட்டம் கூடும்போது காவல்துறை கலைந்து போக சொல்லுவாங்க. அந்த சட்டத்துடைய காவல்துறை அந்த கூட்டம் அதிகமாக கூடும்போது சட்டத்தை அவங்க கூட்டத்தை கலைக்கிறதுக்காக அவங்க மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கை காவல்துறை சொல்லுவாங்க. நீங்க அந்த செக்ஷனை படிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய பெருசாலாம் இருக்காது, அடிக்கலாம் தடியடிலாம் அதை பத்திலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா உண்மை என்னவென்றால் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க கலைஞ்சு போங்கன்னு, 2 நிமிஷம் சொல்லுவாங்க. 3வது நிமிஷம் என்ன பண்ணுவாங்கன்னா தடியடி லத்தி சார்ஜ் கொடுத்து அந்த கூட்டத்தை கலைப்பாங்க. அதுதான் அந்த 148 செக்ஷன் BNSS. Vijay போகும்போது அந்த யாராவது வந்தாங்கன்னா நீங்க இந்த மாதிரி பண்ணிக்கலாம், இதுக்கெல்லாம் நீங்க ஓகே சொன்னாதான் நான் கரூருக்கு வர முடியும் அப்படின்ட்டு விஜய் தரப்புல கடிதம் கொடுத்துருக்காங்க. விஜய் விரைவில் அங்க போக போறார். இதான் பாத்துக்கோங்க, பெரியார கொள்கை தலைவரா எடுத்துட்டு வந்தா என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. இந்த விஷயத்த பேசுறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேங்க. தஞ்சாவூர் பட்டுக்கோட்டையில தான் பெற்ற 3 குழந்தைகளை கொலை செய்துவிட்டு வினோத்குமார் என்பவர் காவல்துறையிட்ட சரணடைஞ்சிருக்கிறாரு. எதனால அப்படின்னா, தன் மனைவி கள்ள தொடர்புல இருந்து கள்ளக்காதலனோட ஓடி போன அந்த மன வருத்தம் தாங்க முடியாம குழந்தைங்களை அந்த மன ரீதியாக ஏதோ பாதிக்கப்பட்டிருக்காரு, குழந்தைங்களை கொண்டுட்டாரு. அவர் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாருங்கிறத நீங்க புரிஞ்சுக்க முடியும். குழந்தைங்களை கொன்னுட்டு இருக்காருங்க. ஒரு பெண் தவறான உறவுல கள்ளக்காதல் பண்ண ஒரே காரணத்தினால, அல்ப சுகத்துக்காக கள்ளக்காதல் பண்ண விஷயத்துக்காக இன்னைக்கு ஒரு குடும்பமே ஒரு காவு வாங்கிடுச்சு. இந்த ஒரு கள்ளக்காதல்ங்கிற தப்பான கான்செப்ட், திருமணம் கடந்த உறவு. பெரியாரை பத்தி பேசும்போது கள்ளக்காதல், திருமணம் கடந்த உறவை பத்தி பேசாம இருக்க முடியாதுல்ல, அதுக்காக சொல்றேன். பாருங்க, இதெல்லாம் வந்து பெரியாரெல்லாம் தூக்குறீங்களே, வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்கணும்னு தோணுது நமக்கு. கொள்கை தலைவராக தூக்குற ஆட்களை பார்த்தெல்லாம் கேட்கணும்னு தோணுது. அதுக்காக தான் இப்ப இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.